தமிழக நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் ஆடியோ விவகாரம் மற்றும் பிரதமரின் நூறாவது மனதின் குரல் நிகழ்ச்சி குறித்தும் தமிழக பாஜக மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் அண்மையில் பேசிய கருத்தை இந்த காணொலியில் பார்ப்போம். பிரதமர் நரேந்திர மோடியின் நூறாவது மனதின் குரல் நிகழ்ச்சி சென்னை நடுக்குப்பம் பகுதி பொதுமக்கள் பார்க்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் மனதின் குரல் நிகழ்ச்சியில் தமிழகத்தின் சிறப்புகளை பிரதமர் பாராட்டிய நிகழ்வுகள் அடங்கிய தொகுப்பை பாஜக மேலிட இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி வெளியிட சட்டப்பேரவை பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து ஆர் கே நகர் தொகுதியைச் சேர்ந்த முன்னாள் மாமன்ற அதிமுக உறுப்பினர் திருமதி சசிகலா பாஜகவில் இணைந்தார். பிறகு செய்தியாளர்களிடம் மாநில தலைவர் Annamalai கூறியபோது, பாஜகவை பொறுத்தவரை முக்கிய நிர்வாகிகள் உடனான சந்திப்பை மாநில தலைமையுடன் ஆலோசித்த பின்னரே தேசிய தலைமை முடிவு செய்யும். அதன்படி அதிமுக பொதுச் செயலாளர் சந்திப்பில் நானும் பங்கேற்றேன். வரும் மக்களவைத் தேர்தலில் தமிழகம் புதுச்சேரியில் நாற்பது தொகுதியிலும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்ற கருத்தை நானும் பழனிசாமியும் முன்வைத்தோம். தற்போது திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய மனநிலையை வாக்குகளாக மாற்றி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெறுவது தொடர்பாக நாங்கள் பேசினோம். மக்களவைத் தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு குறித்து தற்போது பேச வேண்டிய அவசியம் இல்லை. என் டி ஏ கூட்டணியில் அங்கம் வகிப்பவர்கள் குறித்து முடிவு செய்வதற்காக மாநில தலைவருக்கு அனுமதி இல்லை. எனக்கான பாதையை தேசிய தலைவர்கள் தெளிவாக வரையறுத்துள்ளனர். தமிழகத்தில் அதிமுக பெரிய கட்சி என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கூட்டணியின் முகம் என்பது பிரதமரின் முகம். கூட்டணியில் அதிமுகவிற்கு இணையாக பாஜகவிற்கும் வாய்ப்பு அளிக்க வேண்டும். யார் ஊழல் செய்தாலும் ஊழலுக்கு எதிரான எங்களது நிலைப்பாடு எப்போதும் மாறாது. இதில் கட்சியோ தலைவர்கள் பெயரோ தேவையில்லாதது. மெட்ரோ ரயில் டெண்டர் ஊழல் குறித்து சிபிஐயிடம் புகார் அளித்துள்ளேன். தமிழக நிதியமைச்சர் ஆடியோவை பொறுத்தவரை அவர் பேசியிருப்பது ஒப்புதல் வாக்குமூலம். இது எனது குரல் இல்லை என்று அவர் வழக்கு தொடர்ந்தால் அசல் ஆடியோவை சமர்ப்பிக்க தயாராக இருக்கின்றோம். பொதுநலன் கருதி யாருடைய குரல் பதிவையும் வெளியிடலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. எங்களது புகாருக்கும் வருமான வரித்துறை சோதனைக்கும் தொடர்பு இல்லை. ஆறு நாட்கள் சோதனை நடைபெறும் சூழலில் போதிய ஆதாரம் உள்ளதாகவே தெரிகிறது. அமைச்சர் உதயநிதியின் நோட்டீஸையும் ஏற்றுக்கொண்டுள்ளோம். அவருக்கு பணம் எங்கிருந்து வந்தது உள்ளிட்ட அனைத்து ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் நாங்கள் சமர்ப்பிப்போம். இவ்வாறு தமிழக பாஜக மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் கூறினார்.